கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம் விட்டபாடில்ல. நாம் அடுத்த கட்ட அரசியலை நோக்கி சென்றாலும் தவெக வந்து தொடர்ந்து வந்து சர்ச்சைக்குள் சிக்கிறது வந்து இது முதல் முறையா நம்ம பார்க்க முடியல. இந்த தினம் பார்த்தா கூட சிபிஐ கூட கிட்டத்தட்ட ஒரு நேற்றைய தினம் ஒரு பத்து மணி நேரம், இன்னைக்கு கூட ஒரு பத்து மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரம் விசாரணை கூட தொடங்கியிருக்கு நம்ம பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த விசாரணையில பல திரிகளும் கேள்விகள்லாம் கேட்கப்பட்டதாக கூட நம்ம பார்க்க முடியுது.
ம்.
குறிப்பா பார்த்தோம்னா அண்மையில கூட உங்களுக்கு தெரியும், நாற்பத்தோரு குடும்பத்தை வந்து கரூர்ல சந்திக்காத விஜய் வந்து மா மகாபலிபுரத்துல வந்து சந்திச்சிருந்தாரு.
ம். ம்.
இதே விமர்சனத்துக்குள்ள இருந்தது. அதாவது அஹ் பாதிக்கப்பட்ட நபர்களை அஹ் சாட்சிகளை எப்படி விஜய் முன்னக்கூடி சந்திச்சாரு, ஏன் தனி அறையில சந்திச்சாருன்னு பல கேள்விகள் கூட இருந்துச்சு. இந்த சிபிஐ விசாரணையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ம். ஆரம்பத்திலிருந்தே நாம் சொல்வது ஒன்றுதான். என்ன அப்படின்னா, விசாரணை அமைப்பு மாறியது. இவங்க என்ன அப்படின்னா, தவெகவை பொறுத்தவரையிலும் சிபிஐக்கு மாற்றியதே ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு கொண்டாடினாங்க. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு உங்க ஆட்களை தான் கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்ல, நேற்று பத்து மணி நேரம், இன்னைக்கு பத்து மணி நேரம். அது போக அங்க இருக்கக்கூடிய ஆஹ் பாதிக்கப்பட்ட மக்களையும் ஏற்கனவே விசாரித்து இருக்கிறார்கள் சிபிஐ. அது போக அந்த அஹ், பாதையை அளந்திருக்காங்க, இந்த இடம் எவ்வளவு பெரியது, இந்த அதுக்கப்புறம் நேரடியா பனையூர்ல வந்து அந்த பஸ்ஸோட அளவு எடுத்திருக்காங்க. அதுக்கு இருக்கக்கூடிய சி சிசிடிவி எல்லாம் இங்க வந்து பார்த்ததாக சொல்லப்பட்டுச்சு. இப்ப இவ்வளவு தகவல்கள் நடக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் மேடையை போட்டு சவடால் விடுவது, எங்களை தொட்டுட்டீங்க விடமாட்டாங்க, நடக்கிறது வேற. அதாவது நீங்க கூட்டத்தை கூட்டியது, நீங்க கூட்டத்தை கூட்டியது உங்களுடைய, உங்களை நீங்க வந்தீங்க, உங்களுடைய மாவட்ட செயலாளர் அங்கே அந்த கூட்டத்தை கூட்டினார் மதியழகன்.
ஓகே
இன்னைக்கு யாரெல்லாம் போயிருக்கிறா, மதியழகன் போயிருக்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் போயிருக்கிறாரு, தேர்தல் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா போயிருக்கிறாரு, அது போக சிடிஆர் நிர்மல்குமார், இவ்வளவு பேரையும் விசாரிச்சிருக்காங்க.
ஓகே
நீங்க ஆரம்பத்தில் சொன்ன எதையாவது ஒன்றை, நீங்க மேடை விட்டு சொன்னீங்க இல்லையா, நீங்க கரூர்ல வந்து செந்தில் பாலாஜி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
என்ன இப்ப என்ன வாயில என்ன வச்சுட்டு இருக்கீங்க, யாரை ஏமாத்துறீங்க? மக்களுக்கு தெரியும், தெள்ள தெளிவாக தெரியும் கூட்டத்தை கூட்டினது யாரு, கூட்டத்துக்குள்ள என்ன நடந்துச்சுங்கிறதுக்கு வீடியோ ஆதாரங்கள் முதற்கொண்டு இருக்குது. அப்போ மேடையில் ஒரு பேச்சு, விர்ச்சுவல் வாரியர்னு சொல்லி தன்னுடைய அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்களை வச்சு ஒரு அவதூறு.
ஓகே ஓகே
எல்லாத்தையும் யாரு? நீங்க தான் பரப்புறீங்க. கடைசியா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல மீட்டிங் போட்டு கூட நீங்க எங்களையும் எங்க பசங்களையும் தொட்டுட்டீங்க, நான் விட மாட்டேன்னு சொல்லி சவடா விடுறீங்க. யார சொல்றீங்க? அப்ப ஆளும் அரசை குறித்து இந்த சம்பவத்தின் மீது அதை ஒரு சூசகமா சொல்லிக்கிட்டே போறீங்க. ஆனா சிபிஐ குறித்தோ பாஜக குறித்தோ ஒரு வார்த்தை கிடையாது. எங்க மேல இந்த மாதிரி நெருக்கடியை கொடுக்குது பாஜக, பேச வேண்டியதானே? பாஜகவை பத்தி பேச வேண்டியதானே? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாட்டுல, எவ்வளவு நெருக்கடி. நம்ம போன வீடியோக்குள்ள கூட சொன்னோம். அது எதை பற்றியாவது ஏன் பேசல?
ஓகே
போன வீடியோல நம்ம என்ன சொன்னோம், இதெல்லாம் நீங்க பேசணும், ஏன் பேசல? ஏன் பேசலன்னா அங்க மக்கள் முக்கியம் இல்ல, பாஜகவை பேசுனா பாஜகவினுடைய அடுத்தது இந்த விசாரணை நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த விசாரணை கிடுக்கிப்பிடி அதிகமாக இருந்துவிடக் கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே
அதுக்கு என்னென்னலாம் பண்றாங்க? நீங்க நேரடியா போய் அங்க சந்திக்க முடியாதவர் விஜய், பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போய் சந்திக்க முடியாதவர், இங்கே கூப்பிட்டு வந்து ரூம் போட்டு கொடுத்து அவர்கிட்ட சந்திக்கிறாரு, எல்லாத்தையும் தனித்தனியா பேசுறாரு அப்படின்னு சொன்னா அங்க என்ன பேசப்பட்டது? ஏற்கனவே இந்த பணம், பெரும் பணம் கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா, அப்பம் கூட ஒவ்வொருவற்றையும் தனித்தனியாக பேட்டி எடுத்து விஜய் நல்லவர் என்று சொல்லி கொடுக்கப்பட்டது.
ஓ
அதாவது வீடியோ ரெக்கார்டிங்க முதல்ல வாங்குறீங்க, விஜய் ரொம்ப நல்லவரு, விஜய் வந்து இந்த பிரச்சனைக்கு விஜய்க்கு சம்பந்தம் கிடையாது, பையனை பறி கொடுத்த தாய் சொல்றாங்க.
ம்
உலகத்திலேயே இப்படி ஒரு தாயை நம்ம தவெக ஆதரவாளருக்கு தான் நம்ம பார்க்க முடியும். பிள்ளைய பறி கொடுத்திருக்காங்க, காசு கொடுத்தாங்கிற ஒரே காரணத்துக்காக விஜய் இதுக்கு காரணமே கிடையாதுன்னு ஒரு தாய் சொல்றாங்கன்னா அப்ப என்ன? அதெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட். நாளைக்கு பயிற்சி பண்றாங்க, நாளைக்கு சிபிஐ கூப்பிட்டு கேட்டுச்சுன்னா இதைத்தான் சொல்லணும், மாத்தி எதுவும் பேசிடக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒத்திகை பார்த்து அவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது. இதை தாண்டி யாராவது ஏதாவது பேசுறாங்க அப்படின்னு சொன்னா திருத்தப்பட்டார்கள், சாட்சிகள் கலைக்கப்பட்டார்கள். ஒருவேளை நீங்கள் பேசுவதாக இருந்தால் மிரட்டப்பட்டாங்க. நீங்க ஒண்ணு வேண்டாங்க, ஒரு அந்த பாதிக்கப்பட்ட இழந்த அம்மா, அந்த ஒரு பையன் செத்து செத்து போறான், சின்ன பையன், அவங்க அம்மா தான் நீண்ட காலமா அந்த பையனை வளர்த்துட்டு இருக்காங்க. பத்து வருடங்களுக்கு மேலாக அந்த பையன் தாய் தகப்பன், அதாவது தகப்பன் பிரிந்து தாயிடம் மட்டுமே இருக்கக்கூடிய பையன்.
ஆமா.
ஆனா தாயை விட்டுட்டு தகப்பன்ட்ட போய் சம்பந்தம் இல்லாமல் அவருக்கு பணம் கொடுத்து அவரை தன்னோட சாட்சியமா வச்சுதான் நீங்க சிபிஐக்கே கேஸ் மாத்துனீங்க. அப்ப இதெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும், விஜய் தரப்பில் எவ்வளவு தகுடுதத்தங்கள் செய்யப்பட்டது. இது ஒண்ணு. இன்னொன்னு, பத்து மணி நேர விசாரணையில் மிக நெருக்கடி, அதாவது அவர்களை கழுத்தை நெருக்குகிற கேள்விகளை எல்லாம் கேட்டு அவர்களை பிழிந்திருக்கிறார்கள் சிபிஐ.
ஓகே.
இன்னைக்கு நீங்க வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரித்ததுனால உண்மை வராதுன்னு சொன்னீங்க இல்லையா? இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விசாரிக்கிறாங்களே சொல்லுங்க.
செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொன்னீங்க இல்லையா? செந்தில் பாலாஜி இருந்து ஆரம்பிக்கவே இல்லை. ஏன்? ஒரு குற்றம் நடக்குங்க, செந்தில் பாலாஜி தான் காரணம்னு துளியும் கூச்சம் இல்லாம சொன்னீங்க இல்லையா? எங்க இருந்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கணும்? கரூர்ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கணும். கரூர்ல செந்தில் பாலாஜி வீட்டுல இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கணும். நடக்கலையே. அப்ப எப்படி ஏமாற்றுகிறீர்கள்? நான் என்ன சொல்றேன், இதுவரைக்கும் ஒரு வந்து ஒரு சிறு வெற்றியை கூட பெறவில்லை, ஒரு எலெக்ஷனை கூட சந்திக்கல, ஒரு கேண்டிடேட் கூட உங்ககிட்ட கிடையாது. அரசியல்ல இப்பதான் நீங்க அடி கூட எடுத்து வைக்கல, அதுக்குள்ளேயே இவ்வளவு தகுடு தத்தம் செய்றீங்கன்னா எவ்வளவு பெரிய மோசடியை இந்த மக்களுக்கு எதிராக நீங்க செய்றீங்க. நீங்க இனிமேல் மக்களுக்கு வந்து செய்யறது இல்ல, இல்ல இறந்து போன அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு நீங்க நியாயம் செய்றீங்களான்னா அதுவும் கிடையாது. உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பொய் சொல்றீங்க. இன்னைக்கு சிபிஐ உங்களை நெருக்குகிறது, பதில் சொல்லுங்க.
ஓகே. இல்ல இதுல இன்னைக்கு விசாரணையில என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க சார்? எது அது சம்பந்தமான ஏதாவது தகவல் உங்களுக்கு எதுவும் கிடைச்சுச்சா?
விசாரணையை பொறுத்தவரையிலும் விஜயையும் அவர்களுடைய தரப்பையும் நெருக்குவதற்கு என்னென்ன வேலை உண்டோ அதெல்லாம் தான் நடந்திருக்குது. எத்தனை மணிக்கு ஏன் லேட்டா வந்தீங்க? சொன்னது ஒரு டைம், வந்தது ஒரு டைம், ஏன் லேட்டா வந்தாரு? யார் ஆர்கனைஸ் பண்ணது? மதியழகன் தானே. அதற்கு புஸ்ஸி ஆனந்த் பின்னாடி இருந்தார் இல்லையா? இத்த இன்னொன்னு, கடைசி நேரத்தில் தகவல்கள் ஆதவர்ஜுனாவுக்கு சொல்லப்பட்டுச்சு இல்லையா? ஆதவர்ஜுனா ஏன் முடிவுகளை மாற்றினார்? கடைசி நிமிஷத்துல உள்ள போகாதீங்கன்னு சொன்னாங்க இல்லையா டிஎஸ்பி, நீங்கள் ஏன் அதையும் மீறி உள்ளே போனீங்க?
ம்.
பாட்டு பாடுறதுதான் நோக்கம்னு சொன்னா பாட்டை வீட்டுல இருந்தே பாடி வீடியோ விட்டுருக்கலாமே, ஏன் அந்த கூட்டத்திற்கு போய் இத்தனை நெரு உயிர்களை பலி வாங்கினீர்கள் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது. அதனால இதுக்கு உரிய பதில் சொல்லியிருக்க சொன்ன அதாவது சொல்ல முடியாமல் திணறி இருக்காங்க. ஒன்று அது.
ஓகே.
இன்னொன்னு, பாஜக தனது கட்டுப்பாட்டுக்குள் விஜயை எடுத்து விட்டது அப்படிங்கிறதுக்கான ஒரு சமிக்கை தான் இது. இது நாம இப்போ சிபிஐங்கிறது பாஜகவின் கருவி அப்படின்னு நாம சொல்லல.
ஓகே. ஓகே.
நீங்க திருப்புவனம் அஜித்குமார் மரணத்தின் போது அந்த விஷயத்தை சிபிஐக்கு மாற்றி முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதற்கு எதிராக விஜயும் மேடையில் சொன்னார். விஜய் என்பது இது சிபிஐ என்பது பி பிஜேபியினுடைய கையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னார். அதையே தான் ஒரு பேட்டியில் ஆதவ் அர்ஜுனா சொன்னார். நீங்க என்ன எங்கள்கிட்ட பாஜகவும் இவர்களும் ஏமாற்றுகிறீர்களா? இது எவ்வளவு மோசடியான அமைப்பு அப்படின்லாம் பேசினாங்க. இன்னைக்கு பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் சென்றிருக்கிறீர்கள். அதற்காக தான் நீங்க உச்ச நீதிமன்றத்துல போய் கேட்டீங்க. இன்னைக்கு அதற்கான விளைவு இன்னைக்கு வந்து நிக்குது. உங்கள் உங்களை முழுவதுமாக ஒரு ஆக்டோபஸ் எப்படி மொத்தமா வளைச்சி அல்லது ஒரு மலைப்பாம்பு எப்படி ஒருத்தர் சுருட்டி அமுக்கி புடிச்சு தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்குமோ அதே மாதிரி பாஜக விஜயை, ஆதவர்ஜுனாவை மற்ற எல்லோரையும் ஒடுக்கி தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது.
நாளைக்கு அவர்கள் சொல்வதற்கு தான் ஆடியாக வேண்டும்.
இப்ப இந்த இப்ப இந்த விசாரணை வந்து இந்த மூன்று நபர்கள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ், நிர்மல்குமார் மட்டும்தானா? விஜய் விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
விஜய் விசாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்க ஒரு ஃபைவ் எஃப்ஐஆர்ல ஒரு பேர் இல்லையே தவிர மத்தபடி விஜய் தானே மூல காரணம். இதைத்தான் நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன். விஜய்னு ஒரு நபரே இல்லாத போது, ஒரு ஒரு அவர் ஒரு நபர், அவரே அவர் அந்த கட்சியின் தலைவராக அவர் இந்த கட்சியை ஆரம்பிக்கணும். அதாவது அவர் ஒரு தனியா ஒரு நடிகரா மட்டும் வீட்டுக்குள்ள இருந்திருந்தாமே யாருக்காவது பிரச்சனையா? அன்னைக்கு அன்னைக்கு வராம இருந்திருந்தா யாருக்காவது பிரச்சனையா?
ஓகே.
கிடையாது. இன்னும் கூடுதலாக நீங்க எதற்காக கரூருக்கு உடனடியாக திட்டத்தை மாற்றினீர்கள்? அன்னைக்கு நீங்க திருவள்ளூருக்கு திருவள்ளூருக்கு வர்றதான பிளான், ஏன் மாத்துறீங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு.
ஆமா.
அதுல இருந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு பவள விழா கூட்டம், முப்பெரும் விழா கூட்டம் நடக்குது. மிகப்பெரிய கூட்டம், லட்சக்கணக்கான பேர், அத்தனை பேருக்கும் இருக்கை, அத்தனை பேருக்கும் சாப்பாடு, அத்தனை பேருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ், எல்லா வசதிகளோடையும் அவங்க வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி எல்லாத்தையும் பக்காவா நடத்துறாங்க. அந்த செந்தில் பாலாஜி எதிர்த்து ஒரு ஒரு மாஸ் காட்டணும், இப்ப இவங்களுக்கு வில்லன் தானே தேவை, அதனால நான் மாஸ் காட்ட போறேன் அப்படின்னு போய்தான் இத்தனை பேரினுடைய உயிர்களை பலி வாங்கினார் விஜய்.
ம்.
அதனால விஜய்க்கு அதுல பங்கே இல்லைன்னு பேசுவதோ, அதுல சேர்க்காமல் இருப்பதோ, எஃப்ஐஆர்ல பேசாமல் இருப்பதோ ஒரு நியாயத்துக்கும் உண்மைக்கும் முரண முரணானது. அதனால விசாரணையில் விஜயையும் சேர்த்துக் கொள்வது என்பது ஒரு நியாயமான சரியான ப்ரொசீஜர் தான். அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க உங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்க ஜேபிஆர் காலேஜ்ல வச்சு கூட்டம் நடந்துச்சு. பொதுவா எல்லா கூட்டத்துல கூட்டம் நடத்தினா அதுல வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசுவாரு, ஆதவ் அர்ஜுனா பேசுவாரு, ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க, கட்சியை சேர்ந்த எல்லாரும் பேசுவாங்க. ஆதவ அர்ஜுனாவின் பேச்சு கொஞ்சம் அத்துமீறியும் இருக்கும். அதை வந்து ஃபயர்லாம் விடுவாங்க பசங்க, தவெக பசங்க.
ஓகே.
ஆனால் ஆதவ அர்ஜுனா இந்த இதுல பேசல. ஏன்?
ஏன் பேசல?
உள்ளுக்குள்ள நெருக்கடி, உள்ளுக்குள்ள பிரச்சனை. ஆதவ அர்ஜுனா கட்டுப்பாடற்று பேசுவார், என்ன பேசுறோம்னு தெரியாது. விஜயை பொறுத்தவரையிலும் பேசுறதுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஸ்கிரிப்ட் இருந்தா மட்டும்தான் பேசுவார். ஸ்கிரிப்டை மீறி பேச மாட்டார். கையை உயர்த்துங்கிறது கூட ஸ்கிரிப்ட் வேணும். ஆனா ஆதவ அர்ஜுனாக்கு அப்படி கிடையாது. அவர் மனசுல என்னெல்லாம் தோணுதோ, எதெல்லாம் ஸ்கிரிப்ட்லயோ அல்லது ஸ்கிரிப்டே வச்சிருந்தாலும் கூட அந்த ஸ்கிரிப்டையும் மீறி பேசுறதுதான் ஆதவ அர்ஜுனா. அதனால சவடால் மாதிரி தேவையில்லாத அர்த்தமற்ற சவடால்கள் எல்லாம் ஆதவ அர்ஜுனா பேச்சுல அதிகமா இருக்கும். விஜய் பேச்சுமே வெறும் சவடால் தான் இருந்தாலும் ஆர்கனைஸ்டா அது திமுகவை மட்டும் குறிவைத்த தாக்கும். ஆனா இது அப்படி கிடையாது. எங்க கல் வீசுவோம்னு தெரியாது.
ம்.
ஒன்று,
ம்.
ஆதவினுடைய பேச்சு சமூக வலைதளங்களில் நெகட்டிவான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பா ஆதவுக்கு எதிராக பல்வேறு நபர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. எக்ஸாக்டா நீங்க வந்து அவருடைய சார்லஸ் இருக்காரு இல்லையா, இந்த அவங்க மச்சான் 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 வந்து பேட்டி கொடுத்துட்டு எக்ஸா என்ன சொல்லிட்டாரு, விஜய் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கிறிஸ்தவ கூட்டமைப்பாக சேர்ந்து இருக்கிறார்கள்.
ஆமா. மருமகன், மச்சான். ஆமா.
அதாவது நீங்க ஜேபிஆர் ஃபேமிலியும் பாத்தீங்கன்னா அது ஒரு ஆர்சி கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம், இவர் குடும்பமும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம். இப்படியாக ஒரு திட்டமிட்டு ஒரு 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 நெக்சஸ் இருக்குது. ஒரு சிறுபான்மையினர் வாக்குகளை அல்லது சிறு பிரிப்பதற்காக சிறுபான்மையினர் கூட்டத்தினால் இயக்கப்படுகிறார் விஜய்ன்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி பேசிட்டார். இது வந்து நம்மெல்லாம் சொன்னா வேற, மற்றவர்கள் சொன்னா வேற. உள்ள இருக்க கட்சிக்குள்ள இருக்கிறவருடைய மச்சானே சொல்றாருங்கிறது பெரிய வேலிடு பாயிண்டா எல்லார்ட்டையும் வந்து சேர்ந்து விட்டது. ஒன்று. இன்னொன்று, தனக்கும் தன் குடும்பத்துக்கும் இந்த ஆதவ் அர்ஜுனா எவ்வளவு பாதகங்களை செய்தார் அப்படிங்கிறதை அவர் எடுத்து வைக்கிறாரு. இதையெல்லாம் விஜய் தன்னுடைய வாழ்க்கையில பிராக்டிக்கலா ஒப்பிட்டு பாக்குறாரு. பக்கத்திலே ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார், அவருடைய பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறாரு. அதனால ஆதவை தள்ளி நிறுத்தி வைக்க வேண்டும், டேஞ்சரஸ் ஃபெல்லோ, அவரை தள்ளி வைப்பதுதான் தனக்கும் தன்னுடைய எதிர்காலத்துக்கும் நல்லது. இது நான் சொல்லல, சார்லஸ் சொன்னதுதான். அவர் தான் சொன்னாரு. மார்டினோட மகன் சொன்னது, ஆதவ் அர்ஜுனாவை நீங்கள் எச்சரிக்கையாக கையாளுங்கள், அவர் உங்களை சோலி முடிச்சுட்டு போயிருவாருன்னு சொன்னாரு. அதனுடைய அடுத்த அப்படியே ரிப்ளை அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அடுத்த கூட்டத்துல வேற யாரும் பேச போறதில்ல, நான் மட்டும்தான் பேசுறேன். இன்னொரு சிக்கலும் ஆகி போகுது. என்ன அப்படின்னா, விஜய்க்கு ஃபயர் விடுவதற்கு பதிலாக விஜயின் ரசிகர்கள் ஆதவுக்கு ஃபயர் விடுறாங்க. ஆதவுக்கு அதிக அட்டென்ஷன் கிடைக்குது. இது எல்லாம் விஜய்க்கு உறுத்தல் ஏற்படுது. விஜயை பொறுத்தவரை அவர் ஒரு ரசிகர் நடிகர், இந்த ரசிகரின் ஆரவாரத்தில் மகிழ்பவர்.
அப்ப ஆதவ் விஜய் முட்டி மோதுறாங்களா?
அந்த விச அந்த விசில் அடிப்பு எல்லாமும் தனக்கு மட்டும் வரணும்னு எதிர்பார்க்கிறார். நீங்க ஆரம்ப கால காலங்கள்ல வேணா ரெண்டு ஹீரோக்கள் உள்ள படங்களை நடிப்பாரு. பின்னாடி உள்ள படங்கள்ல மற்றவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய கதாபாத்திரம் டம்மியா இருக்கணும். அதுதான் விஜயின் நிபந்தனை. அவங்க அவங்க அவங்கள உருத்தருவா தெரியாம ஆக்குறதுக்காக தான் படத்துல மத்தவங்களை சேர்த்துக்கிடுறது. ஆனா இந்த திரைப்படத்தில் ஆதவ் ஸ்கோர் பண்ணி ஸ்கோர் பண்ணியிருக்காரு, விஜய் பின்தங்கி விடுகிறார் அப்படிங்கிற அந்த ஸ்கிரிப்டே கொடுத்தாலும் சரி விஜயினுடைய அந்த வசனங்கள் எடுபடவில்லை அப்படிங்கிறதுனால அதனாலையும் மற்றவர்கள் வேண்டாம் என்று தவிர்க்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு காரணத்தினால ஆதவ் ஒதுக்கப்பட்டிருக்காரு. இதனால நீங்க அதோட ரிஃப்ளெக்ஷன் பாருங்க. இந்த கூட்டமே, அதாவது அரங்கத்துக்குள்ள நடந்த கூட்டமே ஒரு ஜனநாயகன் படத்துக்கான ஒரு முன் முன்னோட்ட ஒரு என்ன சொல்றது, இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் தான். அவர் வெளியில வந்து தன்னை ப்ரமோஷனுக்கு பயன்படுத்திக்கிறாரு. ஜனநாயகன் ஒரு படம், நான் மக்களோட இருக்கிறேன் பாருங்க, ஜனங்களோட இருக்கிறேன்னு சொல்லி அவர்கள் ரசிகர்களை கூப்பிட்டு வச்சு நடத்திக்கிட்ட ஒரு ஷோ.
ஓகே
சரிங்களா? அதற்கு ப்ரமோஷன் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. முழுக்க முழுக்க விஜய் கட்சிக்குள் ஜனநாயகன் படத்துக்கான ப்ரமோஷன் தான் நடந்துட்டு இருக்கு. அதுல இந்த சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ஜனநாயகம் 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 ஜனநாயகம்னு ஜனநாயகத்தை அப்படியே வரிசை கட்டி போடுவது என்பது பாருங்க, நான் எப்படி உங்களுக்கு ஜனநாயகனை ப்ரமோட் பண்ணுவதற்கு வேலை செய்கிறேன்னு சொல்லி அவரும் வேலை செய்கிறார். விஜயின் மனதை கூல் பண்றதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்துல ஒரு உள் முரண்பாடு வெடித்திருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் உண்மை.
ஓகே சார், தவெக குறித்தும் சிபிஐ விசாரணை குறித்தும் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. கூடுதலா பார்த்தோம்னா ஜனநாயகத்தினுடைய ப்ரொ ப்ரொமோஷன் தான் விஜய் உங்களுடைய தற்போதைய அரசியல்ன்ற பல்வேறு கருத்துக்கள் கூட வழங்கியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.